இஸ்லாமிய மார்க்க தெளிவுகளை பெற்றுக்கொள்வதற்காக இப்பக்கத்தில் இணைந்து கொள்ளுங்கள்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد.
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வசீலா என்பதற்கு இன்னொரு அர்த்தம் இருக்கின்றது. அதுதான் சுவனத்திலே இருக்கக்கூடிய மிக உயர்ந்த ஒரு தரஜா, உயர்ந்த ஒரு பதவி. அந்த பதவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தவிர வேறு யாருக்கும் கிடைக்காது. இந்த பதவியை கொடுக்குமாறு தான் நாங்க பாங்கு துஆல கேட்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, முஅத்தின் சொல்வது போன்று ஒருவர் பதில் சொல்லி, அதுக்கு பின்னால் என் மீது ஸலவாத் சொல்லி, அதுக்கு பின்னால சும்ம சலுல்லாஹ லியல் வஸீலா, எனக்கா வேண்டி வசீலாவை தேடுங்கள். அந்த வசீலா என்பது சுவனத்திலே உள்ள ஒரு தரஜா, ஒரு பதவி, ஒரு இடம். அந்த இடம் லா யம்பகி லிஅப்தின் மின் இபாதில்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்கள்ல யாருக்கும் அது தகுதியாக மாட்டாது. வஅர்ஜு அன் அகூன அன, அந்த இடத்துக்கு தகுதியானவனாக நான் தான் இருக்க வேண்டும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன். எனவே யாரெல்லாம் இந்த பாங்கு துஆவுல அந்த அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்துல் காயிமா ஆதி முஹம்மதனில் வஸீலா, ஆதி முஹம்மதனில் வஸீலா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஸீலா என்ற அந்த தரஜாவை, அந்த பதவியை கொடுத்து விடு என்று கேட்கின்றார்களோ, அல் வஸீலத வல் ஃபதீலத வபஅஸ்ஹு மகாமம் மஹ்மூதன் அல்லதி வஅத்த. இதுதான் ஹதீஸ்ல வந்தது. இன்றைக்கு இந்த பாங்கு துஆல எவ்வளவோ கூட்டிட்டான். சையீதுனா முஹம்மத் வல் ஃபதீலா வத் தரஜத்த ரஃபீஆ ஆலியத்த ஷரீஃபா எங்கிருந்து வந்தது தெரியா? இன்னும் எங்கட ரேடியோல இந்த துஆ தான் போகுது. இன்னும் புகாரி அவங்க பெரட்டல, இன்னும் முஸ்லிமை பெரட்டி பார்க்கல. தெளிவான ஹதீஸ்ல இந்த துஆ வந்து. எனவே யார் இதை ஓதுகிறாரோ இல்லா ஹல்லத் லஹு ஷஃபாஅ யௌமல் கியாமா, அவருக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாஅத் அது கட்டாயமாகிவிடும், ஹலாலாகிவிடும், ஷஃபாஅத்துக்கு தகுதியானவராக அவர் மாறிவிடுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே வசீலாவுக்கு இரண்டாவது அர்த்தம் சுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பதவி.
ஆனால் இன்று எமது சமூகத்திலே வசீலா என்றால் நபிமார்களுடைய பொருட்டால கேட்கிறது, ஷேக்மார்ட பொருட்டால கேட்பது, ஓலியாக்கள பொருட்டால கேட்பது, அதுக்கு மங்களை வைத்து ஓலியாக்கள்கிட்ட கேட்பது, இதுதான் வசீலா என்று ஒரு விளக்கம் சொல்கிறார். அன்புக்குரிய இஸ்லாமிய சோர்களே, துஆவுல வசீலான்னு ஒன்று, இன்னொரு வசீலா, இது மூணாவது வசீலான்னு சொல்லலாம். துஆ கேட்கக்கூடிய நேரத்துல வசீலா முறையிலே துஆ கேட்பது. அப்படி என்றால் ஒன்றை முன்வைத்து துஆ கேட்பது. அந்த ஒன்றை முன்வைத்து துஆ கேட்பது என்று வரக்கூடிய நேரத்துல மூணு வகையான வசீலாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார். ஒன்று அல்லாஹ்வுடைய பெயர்கள், அல்லாஹ்வுடைய அழகிய நாமங்கள், அல்லாஹ்வுடைய உயர்ந்த பண்புகளை முன்வைத்து அல்லாஹ்ட்ட கேட்பது. அல்லாஹ்வுக்கு 99 திருநாமங்கள் இருக்கின்றன, அல்லாஹ்வுடைய பண்புகள் இருக்கின்றன. இவைகளெல்லாம் உயரிய பண்புகள். வலில்லாஹில் மஸலுல் அலா, அல்லாஹ் தஆலாவுக்கு உதாரணமா வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் தஆலா அனைத்திலும் உயர்ந்தவன். அவன் அறிவில் உயர்ந்தவன், ஆற்றலில் உயர்ந்தவன், சக்தியில் உயர்ந்தவன், பார்ப்பதில் உயர்ந்தவன், கேட்பதில் உயர்ந்தவன், மிகவும் கேட்கக்கூடியவன், மிகவும் பார்க்கக்கூடியவன், அனைத்தையும் அறியக்கூடியவன். அல்லாஹ்வுடைய இந்த பண்புகளை முன்வைத்து அல்லாஹ்ட்ட கேட்பது. அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவன். யா அல்லாஹ், யா காஃபிரல் தம்ப், பாவங்களை மன்னிக்க கூடியவனே, என்ன பாவத்தை மன்னிச்சிரு. இன்னக துஹிப்புல் அஃவ ஃபௌஃப அன்னி, யா அல்லாஹ் நீ மன்னிப்பை விரும்பக்கூடிய நாயன், என்னை மன்னித்து விடு. யா அர்ஹமர் ராஹிமீன், இரக்கம் காட்டக்கூடியவர்கள் எல்லாம் இரக்கம் காட்டக்கூடியவனே, எனக்கு இரக்கம் காட்டிவிடு. இதுதான் அல்லாஹ்வுடைய பண்புகளை வச்சு கேட்கிறது. அல்லாஹ்வுடைய பண்புகளை முன்வைத்து அல்லாஹ்ட்ட துஆ கேட்பது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபத்ஊஹு பிஹா. அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. ஃபத்ஊஹு பிஹா, அதை கொண்டு நீங்க அல்லாஹ்வை அழைங்க, அதை சொல்லி அழைங்க. யா அல்லாஹ், நீ பாவங்களை மன்னிக்க கூடியவன், நீ ரஹ்மத் செய்யக்கூடியவன், நீ தயாளன், நீ கிருபை செய்யக்கூடியவன். யா அல்லாஹ் எனக்கு கிருபை செய்துவிடு. நீ குற்றங்களை மறைக்கக்கூடியவன், என்ன குற்றங்களை மறைத்து விடு, மன்னித்து விடு. இப்படியா அல்லாஹ் துஆ கேள். இது அல்லாஹ் தஆலா விரும்புகிறான்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தார்கள் இப்படி துஆ கேட்ப. ரசூலுல்லாஹ் கவலைகள் வந்தா ஒரு துஆவை சொல்லி தந்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அப்துக வ புனு அப்திக வ புனு அமதிக நாசியதி பியதிக மாதின் ஃபிய ஹுக்முக அத்லுன் ஃபிய கதாஉக் அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக். யா அல்லாஹ், உனக்கு என்ன பெயர்களை நாமங்களை எல்லாம் நீ சூட்டி இருக்கிறாயோ அந்த பெயர்கள் அனைத்தை கொண்டு முன்னிடத்துல கேட்கிறேன், அவைகளை முன்வைத்து கேட்கிறேன். ஓ அன்சல்தஹு ஃபி கிதாபிக், யா அல்லாஹ், உனது வேதத்துல நீ இறக்கிய அந்த பெயர்கள், அல்ல உனது படைப்பினங்கள்ல யாருக்கா நீ படித்து கொடுத்த அந்த பெயர்கள், அவிஸ்தஅஸர்த பி ஃபி இல்மில் கைபி இந்தக், மறைவான ஞானத்தில் நீ எதனையெல்லாம் தேர்வு செய்து வைத்திருக்கிறாயோ, மறைத்து வைத்திருக்கிறாயோ, அப்படியான பெயர்களை கொண்டெல்லாம் உன்னிடத்துல கேட்கிறேன். அன் தஜ்அலல் குர்ஆன ரபீஅ கல்பி, யா அல்லாஹ், குர்ஆனை என் உள்ளத்துடைய வசந்தமாக ஆக்கிவிடு, இந்த குர்ஆனை என் கவலைகளை போக்கக்கூடியதாக ஆக்கிவிடு என்ற ஒரு துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார். இது அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை வச்சு அல்லாஹ்ட்ட துஆ கேட்பது. இது ஒரு வசீலா. இரண்டாவது வசீலா என்னவென்றால் துஆ கேட்பதில் சாலியான அமல்களை முன்வைத்து அல்லாஹ்ட்ட கேட்பது. யா அல்லாஹ், நாங்க ஈமான் கொண்டிருக்கிறோம், யா அல்லாஹ், இந்த தொழுகையை உனக்காக வேண்டி தொழுதோம், அதனால எங்களை தேவையை நிறைவேற்று. உன்னை நபி மீது சலவாத் சொன்னோம், யா அல்லாஹ், இந்த சலவாத்துடைய பொருட்டால, இந்த சலவாத்துடைய கண்ணியத்தால என்ன பாவத்தை மன்னிச்சிரு, என்ன தேவையை நிறைவேற்று. இதுல பிழை இல்லை, இது அல்லாஹ் காட்டினான். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியன் லில் ஈமான் அன் ஆமினு பிரப்பிக்கும் ஃபஆமன்னா. யா அல்லாஹ், ஒரு அழைப்பாளர், ஈமானின் பால் அழைப்பு விடுக்கக்கூடிய அழைப்பாளருடைய சத்தத்தை நாங்கள் கேட்டோம். அவர் என்ன சொன்னார்? உங்களுடைய ரப்பை ஈமான் கொள்ளுங்கள், நம்பிக்கை வையுங்கள் என்று சொன்னார். அதனால ஃபஆமன்னா, நாங்க ஈமான் கொண்டோம். யா அல்லாஹ், நாங்க ஈமான் கொண்டுட்டோம். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா, இறைவா எங்கட பாவத்தை மன்னிச்சிரு. இப்படியாக துஆ கேட்போம். ஒரு நல்ல அமலை முன்வைச்சு துஆ கேட்போம். நீங்க செய்யற அமல் அது தொழுகை ஆயிக்கலாம், நோன்பு ஆயிக்கலாம், சலவாத் ஆயிக்கலாம், குர்ஆன் ஆயிக்கலாம். யா அல்லாஹ், குர்ஆன் உனக்காக வேண்டி ஓதினேன், இந்த குர்ஆனுடைய பொருட்டால நீ மன்னிச்சுக்கோ, இந்த தேவையை நிறைவேற்றித்தான்னு கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம். இது ஒரு வசீலா. எங்களோட அமல்களை கொண்டு அல்லாட்ட முன்னுக்கு போறது, அந்த அமல் மூலமாக அல்லாட்ட நெருங்குவது, இது வசீலா. மூன்றாவது ஒரு வசீலா, இதுவும் தேவை என்றா கேட்கலாம். அதாவது அந்த இரண்டாவது வகையான வசீலால உள்ளதான் அந்த குகைவாசிகளுடைய சம்பவம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பனு இஸ்ரவேலர்கள்ல 3 பேர் பயணம் போனாங்க. மழை வந்தது, ஒரு குகையில ஒதுங்கினாங்க, கல்லொண்டு அடைச்சி கொண்டது. இப்ப எப்படி வெளியாகுற ஒரு நிலைமை அவங்களுக்கு விளங்கல்ல. ஒருத்தர் சொன்னாரு, நாங்க செஞ்ச நல்ல அமல்களை முன் வச்சு அல்லாட்ட கேட்போம். அப்ப ஒருத்தர் சொன்னாரு, யா அல்லாஹ், நான் ஒரு அதாவது என் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவனா இருந்தேன், அந்த பணிவிடை செஞ்ச தண்ணி பொருந்தி கொண்டா எங்களோட இந்த கஷ்டத்தை நீக்குன்னு துஆ கேட்டார். கல் கொஞ்சம் அகன்றது. இரண்டாம் அவர் சொன்னாரு, நீண்ட ஹதீஸ், புகாரில் வரக்கூடிய நீண்ட ஹதீஸ். ஒருவர் சொன்னாரு, நான் எனது ஒரு பெண்ணோட சாச்சாட மகளோடு தவறான ஒரு உறவுல ஈடுபடுவதற்கு நான் முயற்சி செய்யக்கூடிய நேரத்துல அவள் இத்தக்கில்லா அல்லாஹ்வை பயந்து கொண்டு சொன்னால், அதனால அல்லாஹ்வை பயந்து அந்த பாவத்தை விட்டு தவிர்த்தேன். இதை பாவத்தை தவிர்வது ஒரு அமல். பாவம் ஒன்று செய்வதற்கு சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு பின்னால அந்த பாவத்தை அல்லாஹ்வை பயந்து விடுவது என்பது ஒரு அமல். யா அல்லாஹ், இதை நீ ஏற்றுக்கொண்டிருந்தால் எங்களோட கஷ்டத்தை நீக்குன்னு துஆ கேட்டார். கல் இன்னும் கொஞ்சம் அகன்றது. மூன்றாம் அவர் சொன்னாரு, யா அல்லாஹ், நான் என் கூலியாக்களுக்கு கூலிகளை கொடுத்தேன், ஆனா ஒருவர் மட்டும் கூலியை எடுக்காம போய்த்துட்டாரு. அதுக்கு பின்னால் நான் அந்த பணத்தை வச்சு நான் ஆட்டு மந்தைகளை வாங்கி, ஆடு மாடு ஒட்டகை அப்படி வாங்கி அதை பரப்பினேன். அதுக்கு பின்னால் செங்காலத்துக்கு பிறகு அவர் வந்தாரு. வந்து அவரு கூலியை கேட்ட நேரத்துல நான் சொன்னேன், இது உங்களோட இந்த ஆட்டு மந்தைகள் இந்த மாடுகள் அனைத்தும் உங்களுடையதான், உங்களுடைய பணத்தால தான் இது செஞ்சது, அனைத்தும் எடுத்துட்டு போங்கன்னு சொன்னேன். அப்ப அவர் சொன்னாரு, பரிகாசிக்க வேண்டாம், உண்மையா சொல்லுங்க, நீங்க என்ன கூலியை தாங்க. இல்ல இல்ல, இது உங்களோட கூலியால தான் இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி அது அபிவிருத்தி அடைஞ்சி எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க. இதை நான் உனக்காக வேண்டி செய்தேன், உன்னை பயந்து செய்தேன். எனவே இந்த அமலை முன்வைத்து இந்த கஷ்டத்தை நீக்கின்று துஆ கேட்டாரு. கல் அகன்றது, அவர்கள் வெளியே வந்தார்கள் என்ற ஒரு சம்பவம் புகாரியிலே பதிவாயிருக்கின்றது. 10 10 1010வது ஹதீஸ். பிரிண்டுகள் வித்தியாசப்படலாம். 1010வது ஹதீஸிலே இந்த ஹதீஸ் பதிவாயிருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நல்லமல்களை முன்வைத்து அல்லாஹ்ட்ட துஆ கேட்போம். மூன்றாவது ஒரு வகை சாலிகான நல்லடியார்கள்ட்ட போய் எங்களை இப்படி ஒரு விஷயமேக்கி அதுக்காக வேண்டி துஆ கேளுங்கன்னு கேட்போம். கண்டவன் நின்றவன் கடியவன் எல்லாத்தையும் கேட்கறதல்ல. துஆ செஞ்சுக்கோங்க, துஆ செஞ்சுக்கோங்க, துஆ செஞ்சுக்கோங்க, துஆ செஞ்சுக்கோங்கன்னு சொல்லணும். நல்ல மனுஷன் இவர் துஆ கேட்டா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கக்கூடிய ஒருவர்கிட்ட நீங்க இந்த விஷயத்துக்காக துஆ கேளுங்கன்னு கேட்போம். இது உமர் ரலியல்லாஹு அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு வைத்து அந்த பஞ்சம் ஏற்பட்ட நேரத்துல துஆ கேட்க சொன்னாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு துஆ கேட்டான்.
இதுதான் வசீலால மூணாவது துஆ கேட்பதில் அந்த வசீலா முறையில துஆ கேட்கக்கூடிய முறையில மூணாவது முறை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல குத்பா ஓதி கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஆள் வராரு, யா ரசூலுல்லாஹ் ஹலக்கத்தில் அம்வால் வன்கதாத்தி சுபுல், சொத்தெல்லாம் அழிஞ்சிட்டு பாதைகள் எல்லாம் எங்களுக்கு இல்லாம பெய்துட்டு அந்த அளவுக்கு மழை வெள்ளம், அதாவது வந்து பஞ்சமாயிட்டுது, மழை பெய்யறதுக்கு துஆ கேளுங்க. அல்லாஹ் மகீஸ்னா, ரசூலுல்லாஹ் துஆ கேட்டாங்க. அல்லாஹ் மகீஸ்னா, மழையை பொழிவு என்று துஆ கேட்டாங்க. அது பிறகு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வானத்துல எந்த மேகமும் இருக்கல்ல, கருமேகங்கள் எதுவுமே இருக்கல்ல, அப்படியே ஒரு மேகம் வந்தது. அந்த மேகம் வந்து அப்படியே மழை ஒன்று பெஞ்சுது, மதீனா முழுவதும் மழை பெஞ்சுது. அதுக்கு பின்னால வெள்ளம். அடுத்த கிழமை வாராரு, வந்து யா ரசூலல்லாஹ் இப்பொழுது மழை கூடிவிட்டது. அதே வார்த்தை சொன்னார், ஹலக்கத்தில் அம்பாள் சொத்தெல்லாம் அழிஞ்சிட்டு, வன்காத்தாக்கி சுவுல், வேற வழிகள் இல்லாம பெய்துட்டு. அப்ப ரசூலுல்லாஹ் அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் எங்களுக்கு ஷூலால மழையை பொழிய வை, எங்களுக்கு எதிராக மழையை பொழிய வைக்காதேன்னு துஆ கேட்டான். மழை நின்று. இது சாலிஹான நல்லவர்கள்ட்ட போய் துஆ கேட்கிறது. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்தாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இதுதான் துஆல அனுமதிக்கப்பட்ட முறை. இதை விட்டுட்டு ஓலியாக்களோட பொருட்டால அவங்களோட கண்ணியத்துடைய பொருட்டால இப்படி கேட்பதெல்லாம் இது அனுமதிக்கப்பட்ட முறையல்ல. ரசூலுல்லாஹ் எங்களுக்கு காட்டி தரல, சஹாபாக்கள் காட்டி தரல, அவங்க அப்படியான ஒரு அமலை செய்யல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தை விளங்கி செயல்படுவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.